வணக்கம். கேரளா சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று இரவு எங்கு தங்குகிறார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நாளை
நாளை தினம் கேரள மாநிலம் வைக்கத்தில் தந்தை பெரியார் அவர்களது நினைவகம் மற்றும் நூலகம் ஆகியவற்றை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைக்கிறார்.
இதற்காக
இதற்காக இன்று காலையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேரளா புறப்பட்டு சென்றார்.
அதன்படி
அதன்படி இன்று காலை கேரளா புறப்பட்டு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கேரள மாநிலம் கொச்சின் விமான நிலையத்தில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
நிகழ்ச்சிக்கு
நிகழ்ச்சிக்கு ஏழு நாட்களுக்கு முன்பே கேரளா சென்ற தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் வைக்கத்தில் பெரியார் நினைவக திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் கேரள அதிகாரிகளோடு சேர்ந்து ஆய்வு செய்தார்.
அதாவது
அதாவது வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டையொட்டி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் முப்பதாம் தேதி சட்டமன்றத்தில் நூற்று பத்து விதியின் கீழ் அறிக்கை வெளியிட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ்நாடு சார்பாக கேரள மாநிலம் வைக்கத்தில் பெரியார் அவர்களது நினைவகம் சீரமைக்கப்படும் என்று அறிவித்தார்.
நூற்று தந்தை
அதன்படி பெரியார் நினைவகம் சீரமைக்க எட்டு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டது.
மேலும்
தமிழ்நாட்டில் பண்பாட்டை பறைசாற்றும் திராவிடத்தின் திறம் போற்றும் எந்த நினைவு சின்னமாக இருந்தாலும் அதனை உருவாக்கும் பொறுப்பை பொதுப்பணித்துறை அமைச்சரான எதிலும் வல்லவர் என்று குறிப்பிட்ட எ வ வேலுவிடம்தான் ஒப்படைத்து வருகிறார் முதலமைச்சர் stalin.
ஆனால்
இது கேரளாவில் எழுப்பப்பட வேண்டிய நினைவு சின்னம். எனினும் எ வ வேலு அவர்கள் கேரள அரசோடு முறைப்படி பேசி கேரளாவில் திராவிட மாடல் அரசான தமிழக அரசின் திட்டத்தை செம்மையாக முடிப்பார் என்ற நம்பிக்கையில் இந்த நினைவக பொறுப்பையும் எ வ வேலுவிடமே ஒப்படைத்தார் முதலமைச்சர் stalin.
அதன்படி
கடந்த ஒரு வருடமாக அமைச்சர் எ வ வேலு அவர்கள் இதன் பணிகளை தீவிரமாக செய்து வந்தார்.
அந்த வகையில்
புதுப்பிக்கப்பட்ட இந்த பெரியார் நினைவகத்தில் அவரது வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் புகைப்படங்கள் அடங்கிய நிரந்தர புகைப்பட கண்காட்சி கூடம், நூலகம், பார்வையாளர் மாடம், சிறுவர் பூங்கா உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக
நாளை தினம் இந்த நினைவக திறப்பு விழா நடைபெறவுள்ள நிலையில் ஏழு நாட்களுக்கு முன்பே அமைச்சர் எ வ வேலு அவர்கள் கேரளா சென்று தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளையும் விரிவாக ஆய்வு செய்தார்.
விழாவிற்கு
மேலும் கேரள அமைச்சர்களோடும் அதிகாரிகளோடும் பல்வேறு ஆலோசனைகளை மேற்கொண்டார்.
இந்த நிலையில்தான்
நாளைய திறப்பு விழா நிகழ்ச்சிக்காக இன்றைய தினமே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேரளா வந்தார்.
அதன்படி
இன்று காலை கேரள மாநிலம் கொச்சின் விமான நிலையம் வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து மார்க்கமாக கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்திற்கு சென்றார்.
சாலை அதாவது
கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில்தான் வைக்கம் நகரம் அமைந்துள்ளது.
அதன்படி
இன்றைய தினம் கோட்டயம் மாவட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
அந்த வகையில்
கோட்டயம் மாவட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்குமிடத்திற்கு வருகின்ற போது அமைச்சர் எ வ வேலு அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றார்.
நாளை தினம்
இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு கேரள மாநில முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்களும் கலந்து கொள்வது குறிப்பிடத்தக்கது.
இதனால்
இந்திய அளவில் இந்த விழா மிகுந்த கவனம் பெற்றுள்ளது.
நாளை தினம்
கேரள மாநிலம் வைக்கத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கேரள முதலமைச்சர் pinarayi Vijayan அவர்களும் இணைந்து பெரியார் நினைவகத்தை திறந்து வைக்க உள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
புதுப்பிக்கப்பட்ட